உடனே நிறைய பேர் என்ன நடக்கிறாங்க அப்படின்னா, தலைவலி இருக்குது, உடனே போய் ஒரு CT ஸ்கேன் எடுத்து வந்துடலாம். தலைவலிக்கு சாதாரண ஒரு தலைவலியாக இருக்கும், நேரடியாக போய் CT ஸ்கேன் எடுத்து பார்த்தா உடனே அதில் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா நல்லாயிடுமே நினச்சி போகிறாங்க. ஒரு அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, பல இடங்களில் கிட்டத்தட்ட வந்து 80% இந்த சிடி எடுக்கிறது வந்து தலைவலிக்கு அவசியம் இல்லாமல் எடுக்கிறார்கள், தேவையே இல்லை. முறையாக ஒரு மருத்துவரை பார்த்து என்ன விஷயம்னு தெரிஞ்சு அதிலேயே வந்து நாம் சரிப்படுத்தி கொள்ளலாம். ஆனால் அதீத பயத்தில் தான் போய் இது மாதிரி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை சொல்லுது. எப்பொழுதுமே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளணும். ஒரு நோய் குறித்த பயம் வந்துக்கிட்டு உடனடியாக போய் அதிகபட்சமாக உச்சபட்சமாக யோசித்து தலைவலி வருதுன்னு உடனே போய் டக்குன்னு கூகுள் பண்ணி பார்க்குறது, கம்ப்யூட்டரில் பார்த்த உடனே அந்த ஹெட்டேக்கு பின்னாடி பிரெயினில் ஏதாவது டியூமர் இருக்குமோன்னு ஒரு சென்டென்ஸ் இருக்கும். உடனே மனதில் வந்து மூளை கட்டினால் தான் எனக்கு தலைவலி இருக்குது அப்படின்னு நினச்சி எடுத்த உடனே அதற்கு போகிறது. இதுவும் ஒரு தவறான அணுகுமுறை. எப்பொழுதுமே நம்மளுடைய நோய் குறிகணங்கள் காட்டுது அப்படின்னா அதை ஆழமாக பார்த்து அதற்கு பின்னணியில் என்ன மாதிரியான இலகுவான பிரச்சனைகள் இருக்குதாங்கிறத முதல்ல யோசிக்கணும். அதில் நமக்கு சரியாக வரல, அதில் நமக்கு சரியான பிடிப்பு கிடைக்கல அப்படிங்கும் பொழுது அந்த மருத்துவர் உங்களுக்கு அவசியம் என்று கருதுனாங்கன்னா அதுக்கப்புறம் அவர்கள் வந்து உங்களுக்கு வந்து சிடி ஸ்கேனோ எக்ஸ்ரேயோ எழுதுவாங்க. அப்பொழுது அதை தெரிந்து கொள்ளலாம். நாமே வந்து ஒரு முந்திரி கொட்டையாக அவசரப்பட்டத்தனமாக போய் நேரடியாக பார்த்து கொள்வது, இல்லைன்னா இணையத்தில் படித்து கொண்டு அதை பற்றிய கற்பனைகளை வளர்த்து கொண்டு அதில் ஒரு பயம் ஏற்பட்டு அந்த பயத்தின் காரணமாக திரும்ப திரும்ப தேவையில்லாமல் தலைவலி வரக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.